நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திருமதி நளினி ஸ்ரீ அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சகோதரர்.
இன்னைக்கு டெல்லி தேர்தலோட முடிவு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு மேம். இதுல பாஜக ஆட்சி அமைக்க போது உறுதியா இருக்கு. இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
டெல்லி வாழ் மக்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இருபத்தி ஏழு வருஷம் ஒரு சிறையில் மாட்டிக்கிட்ட மாதிரி அவங்க தவிச்சிருக்கிறதா இப்போ வெளிப்படுத்துகிறாங்க. அவ்வளவு கோபாலே. முதல்ல அதையும் தாண்டி மாண்புமிகு பாரத பிரதமராகவும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் அந்த பாஜக கட்சியானது களப்பணி செய்ததை ரொம்ப பாராட்டத்தக்க வேண்டியது. எப்படின்னா எல்லா ஒரு ஒற்றுமையாக எல்லா பகுதியிலேருந்தும் இந்த மக்கள் வந்து வீடு வீடாக சென்று மைக்ரோ மேனேஜ்மெண்ட்பாங்க, கிளஸ்டர்னு குரூப் குரூப்பாக. அதாவது அந்த நீங்கள் டெல்லி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது ஒரு தேசியத்தோட பிம்பம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தரப்பு மக்களும், அதாவது இந்த பக்கம் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, பீகார், யூபி, அசாம், தமிழ்நாடு, க ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஸ்ரீநகர், அந்த மாதிரி எல்லா ஒரிசா, பெங்கால், இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் எல்லாரும் இணைஞ்சு வாழற இடம். அது மத்திய அரசினுடைய தலைமையகமாக இருக்கிற துறைகளுடைய வா அலுவலகம் அங்கே அமைஞ்சிருக்கு. எல்லா தரப்பு மட்ட மக்களும் அங்கே இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு வந்து ஒரு ஆட்சியை தக்க வைக்கணும், இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தக்க தக்க வைக்கிறதுனாக்கா அதுதான் நேஷ்னலிசம் வர்சஸ் நக்சலிசம் சொன்னாங்க. அது சொன்னதுக்கு அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. நக்சலிசம்னாக்க அர்பன் நக்சல்ங்கிறது யார் சொல்கிறாங்கனாக்க இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் மாட்சிமைக்கும் எதிராக சில கட்சிகள் இயங்குது. அதான் I dot N dot D dot. எப்போது காங்கிரஸ் வந்து சொன்னது வந்து முப்பத்தி ஐம்பது வருஷம் கட்சியாக்கும், நாங்கள் விடுதலைக்கோசரம் போராடினவங்க சொன்னாங்களே தவிர அவங்களுக்கு இன்னும் அந்த பாகிஸ்தானியர்களை பற்றிய ஒரு அபிமானம், ஆங்கிலேயருடைய வழக்கு முறைகளில் ஒரு பற்றுதல் இதை தொடர்ச்சியாக இருக்குது. அதை சார்ந்து தான் இந்த கூட்டணி அமைச்சது. அது முக்கியமாக இதில் வந்து நம்ம கவனிக்கத்தக்கப்பட வேண்டியது இந்த முன்னாள் முதலமைச்சரும் இப்போ கே ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருமான திரு அரவிந்த் kejriwal மிக மகத்தான தோல்வி அடைஞ்சிருக்கார். ஆம் ஆத்மியோட செயல்பாடும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே லைன். ஒன்று வித்தியாசம் என்னன்னாக்கா அது யூனியன் பிரதேசம், இது மாநிலம். மற்றபடி ரெண்டு கட்சியுமே மாநில கட்சிகள். ஆனால் இப்போ ரெகக்னிஷன் வாங்கினதாக சொல்கிறாங்க ஆம் ஆத்மிக்கு. ஏன்னா குஜராத்தில் நின்னோம், அவங்க பஞ்சாபில் ஆட்சி அமைச்சோம், ஆனால் தேசிய கட்சியை எடுத்திருக்கோம் சொல்கிறாங்க. பட் ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி லைனில் தான் இருக்கும். அவங்களோட சிந்தனை, பெண்களுக்கு எதிரான செயல்கள், ஊழல், ஊழலுடைய உச்சக்கட்டம், இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்படி அமைக்கிற சமயத்தில் இன்னும் பத்து மாதத்தில் இங்கே தமிழகத்தில் தேர்தல் சட்டசபைக்கான தேர்தல் வர்றதுக்கான முகாந்திரங்கள், அதுக்கு முன்னாடி கூட சில வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க சில அரசியல் பிரமுகர்கள்.
இல்லை, இப்போ அரவிந்த் kejriwal அவர்கள் சிறை சென்று வந்திருந்தார். இப்போ ஊழல் வழக்கெல்லாம் வெளியில வந்தாரு. அதை மையப்படுத்தி தான் மக்கள் வந்துட்டு தீர்மானிச்சாங்களா, இவர் வந்துட்டு ஊழலுக்கு எதிராக கட்சி தொடங்கினவர், இவரே இப்போ வந்துட்டு ஊழல் செஞ்சிருக்காரு அப்படின்ற காரணத்தை தான் வெற்றி வாய்ப்பு வந்துட்டு இவருக்கு கிடைக்காம போயிடுச்சாம் இப்போ.
இப்போ நீங்கள் தோல்வியை ரெண்டு பிரிவாக பார்க்கணும். பாஜகவோட வெற்றியை ஒரு பிரிவாக, மூணு பிரிவாக பிரிப்போம். அதை தோல்விக்கு காரணம் என்ன? ஒன்று அகங்காரம், ஆன் மமதை, தன்னை விட்டால் யாருமே கிடையாது, நான் தான் மோடிக்கு மாற்று ஆள் அப்படிலாம் பேசியிருக்கார். அது ஒன்று ஆங்காரம். ரெண்டாவது, ஒரு இலவசங்களை கொடுத்துட்டு மக்களை சமாதானப்படுத்தி ஓட்டை வாங்கிடுவாங்க, நடக்காது. இதெல்லாம் அழுத்தி சொல்கிறோம். இலவசத்தை கொடுத்து மக்கள் மனதை கவர்ந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு இந்த இலவசம் கொடுக்கறதுல ஊழலே ஆரம்பிக்குது. எப்படின்னாக்கா அதை தான் பாஜக எதுக்குது. எதுக்குமே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், மக்களுக்கு வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய இலவசமாக கொடுப்போம். என்னன்னாக்க kejriwal இதை தான் சொல்கிறாரு. கேஜ் ஆம் ஆத்மி வந்து மக்களுக்கு மருத்துவ திட்டமான ஆயுஷ்மான் பாரத்தை செயல்படுத்த மறுத்தது. கரெக்டாக? ஏன்னா அது மக்களுக்கு நேரடியாக ஐந்து லட்சம் ரூபாய் அவங்களுடைய சுகாதாரத்தை காப்பாற்ற, நோயை காப்பாற்ற போச்சு, அதை மறுத்தது. ஆனால் பாஜக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் அந்த அவங்க மறுத்த அஞ்சு லட்சமும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இது ஃப்ரீபியாக தோணலாம், ஆனால் மக்களுக்கு பயன்படக்கூடிய இலவசம் மருத்துவ சிகிச்சை அந்த மாதிரி செயலாக்கிறாங்க. அடுத்தது இவங்க செஞ்ச காரியம் என்ன, இப்போ நான் சொன்னது வந்து அகந்தை. சே ரெண்டாவது அவங்களுடைய செயல்பாடு. அகந்தை எப்போ ஆரம்பிக்குது? முதல்ல ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணில் ஆம் ஆத்மி கட்சிங்கிறது ஒன்று தொடங்குறாங்க. ஆம் ஆத்மி கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய குருநாதர் யார்? திரு அண்ணா ஹசாரேங்கிறவர். உண்ணாவிரதம் வந்து நாட்டில் ஊழல் மலிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தான் BJP ஆட்சிக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூபிஏ, திமுகவும் அதில் இருக்குது. அப்படி இருக்கிறச்ச ஊழல் மலிஞ்சு போச்சு, இதுக்கு எதிரான யுத்தம் நடத்தணும் தமிழ் இந்தியாவில் அப்படின்னு உண்ணாவிரதம் இருக்கார். அதுக்கு இவருக்கு பக்கத்திலேயே இருந்தவர் யாருனாக்க kejriwal, அரவிந்த் kejriwal. அவரோட யோகேந்திர யாதவ், அதுக்கப்புறமா வந்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் கிஷோர், இது அந்த மாதிரி இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனால் அப்புறம் அதே மாதிரி ஒரு மூத்த வ ஜேர்னலிஸ்ட், அதாவது பத்திரிகையாளர் அசிதோஷ் அப்படிங்கிறவர் இருந்தார். அவர்லாம் அந்த கட்சியிலேயே ஜாயின் பண்ணார். இவங்கெல்லாம் இருந்து பண்ண போது அதோட முடிச்சிருவோம், லோக்பால் பில்லாம் கொண்டு வந்துட்டோம், ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் அமைச்சர்களும் ஊழலுக்கான வழக்குகள் தொடர்ந்தா பதில் சொல்லணும், ஒவ்வொரு மாநிலத்தவனும் ஒரு சட்டம்லாம் ஏற்றி முடிச்சாச்சு, அதோடு விட்டுருக்க வேண்டியதானே, அதோடு முடிக்கணும்னு சொல்லி சொன்னார். அதையும் தாண்டி நான் ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியை ஆரம்பிப்பேன்னு ஆரம்பித்தது திரு kejriwal அவர்கள். தான் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸரு, நான் கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வரேன் வந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன ஊழலின் பெரிய பிம்பமாக இன்னைக்கு வெளிப்படுத்தப்பட்டது யார்? ஒரு பத்திரிகையாளர் பெண்மணி. நல்லா கவனிக்கணும். டைம்ஸ் நவ்வில் இந்த அங்கே இது நடக்குது, கொரோனா பீரியடு நடக்குது, மக்களுக்கு ஹாஸ்பிட்டலு ஆக்சிஜன் எல்லாம் அந்த அந்த அப்போ ஆட்சியில் இருக்குங்க. அதெல்லாம் தேவைப்படும் போது உயிர் அங்கே போயிட்டு இருக்கும்போது அந்த பணத்தெல்லாம் எடுத்து கண்ணாடி மாளிகையை கட்டினார் kejriwal.
இது மக்களால் ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்கள்? அவருடைய அகந்தை, தான் ஒரு மமதை, இவ்வளோ பெரிய படத்தில் ஏதோ ஒரு ராஜா மாதிரி வாழணுங்கிற இதை கட்டினார். கட்டின உடனே அவருக்கு என்ன வந்துச்சு? மக்கள் வந்து வெறுப்பை காட்டுறாங்க. இந்த உயிருக்கு போராடும் போது மக்கள் வந்து உனக்கு ராஜா மாளிகை கட்டுகிறான் என்று சொன்னால் அதை ஏற்றுப்பாங்களா? அது ஒன்று. அதுதான் மமதை சொன்னேன். அவருடைய கல்ட், தன்னை மட்டும் ப்ரமோட் பண்ணுறாரு. அவரை மட்டும் அந்த கட்சியை ஆரம்பித்து ஊழலுக்கு எதிராக எதிராக சொல்லி தன்னையே முன்னெடுத்து கொண்டு மற்ற தலைவர்களை யாரும் இல்லாமல் தடுத்ததுனால தான் அந்த கட்சியில் சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், பத்திரிகையாளர் அஷுதோஷ்னு ரொம்ப பெரிய ஜேர்னலிஸ்ட், அவரே அந்த கட்சியை விட்டு வெளியில் போயிட்டார். இவருடைய அதிகாரப்போக்கு, ஆளுமை, அதிகாரப்போ கட்சியிலையும் சரி உள்ளேயும் சரி நடந்ததா அடுத்தது. அதனால் அவருடைய கல்ட்டுங்கிறத கொண்டு வந்த பிம்பத்தை கொண்டு வர முயற்சித்து இன்றைக்கி மோடிக்கும் ஆல்டர்னேட் நான் தான் அப்படிங்கிற மகந்தையில் இறங்கினார். அதுக்கு இன்னைக்கு சமட்டி அடி கொடுத்தது டெல்லி வாழ் மக்கள். மக்கள் நீதி மய்யம் என்ன குரல் கொடுத்தாங்க? ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கிறேன்னு கமல்ஹாசன் சொன்னார். சொன்னாரா? அப்போ தான் நீங்கள் அந்த கட்சி நிற்கும்போது பா அதிமுக பாஜக கூட்டணி இருந்த வேளச்சேரி தொகுதியில் அதனுடைய வேட்பாளர் ஒருவர் நின்று கிட்டத்தட்ட ஒரு மேசிவ் ஓட்டை கட் பண்ணார், அதை நம்பி. ஆனால் நான் ரங்கராஜன்கிறவர். இப்போ என்ன நடந்தது? அதே மாதிரி இவன் என்ன பண்ணுறாரு? ப்ரொமோட் பண்ணுறாரு. மக்கள் வந்து ஆரம்பிக்கும் போது இவங்க சித்தாந்தத்தை சொல்லும்போது நம்புகிறாங்க, ஓ மாற்றுதல் கிடைக்குதுன்னு. ஆனால் அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இதுதான் ப்ரூவ் பண்ணுது டெல்லி எலெக்ஷன். இப்போ அதே மாதிரி தான் இப்போ வந்திருக்கிற விஜய் அவர்களும் என்ன சொல்கிறாரு?
ஊழல்.
ஊழலுக்கு எதிரான கட்சியான திராவிட சித்தாந்தமும் திராவிடத்திலும் சித்தாந்தத்தில் பாஜக எதிர்ப்புங்கிறாரு. பாஜகவோட சித்தாந்தம் என்னன்னு இவருக்கு தெரியுமா? ஊழலுக்கு எதிரானதான் பாஜகவோட சித்தாந்தம். அப்போ இவர் எப்படி எதிர்ப்பார்? இதை தான் kejriwal உம் சொன்னார். இன்னைக்கு புலி வந்து பிடிச்சி உள்ளே தள்ளிட்டாங்க. அது ஒன்று. அனு அது ஒன்று கட்சி செயல்பாடு இல்லை. என்ன பண்ணுறாங்க இவங்க? அதை சொல்லி ஃப்ரீபி இலவசத்தை அறிவிக்கிறாங்க. கரண்ட் இவ்வளோ ஃப்ரீ, தண்ணி இவ்வளோ ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீங்கிறாங்க. மக்கள் நம்புகிறாங்க. முதல் எலெக்ஷனில் ஒரு ஊழலுக்கு எதிரான கட்சியை ஆரம்பிக்கிறவர் இலவசத்தை அறிவிப்பாரா? அறிவிக்கிறாங்க. அதை நம்புகிறாங்க. அவங்களுக்கு வேறு துணை கிடையாது. அப்போ பாஜகங்க ஆட்சியில் வரல. உடனே அதை நம்பி அவரை கொண்டாந்துட்டாங்க. அஞ்சு வருஷம் ஓடிச்சு. அடுத்த தடவை வராங்க. அடுத்த தடவை வரும்போதும் இதெல்லாம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அதுக்கு முன்னாடி தான் பஞ்சாப் எலெக்ஷன் நடக்குது, சட்டசபை தேர்தல். அப்போ இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் அங்கே தீவிரவாத இணக்கம் இருக்கிற ம கட்சி காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இதில் கட்சியில் சேர்றாங்க சர்தார்ஜி. அவங்கள்னா இந்த விவசாயிகள் போராட்டத்தை முன்னில் கையெடுக்கிறாங்க. அதாவது மினிமம் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்த ஆதார விலை வந்து நிர்ணயிக்கிறது வந்து கொண்டு வந்த ஒரு விவசாய திட்டத்துக்கு எதிராக ஒரு புரட்சி மாதிரி கிளப்பி அது ஒரு அஜெண்டாவை வச்ச இந்த விவசாய கைக்கூலி புரோக்கர்கள் சர்தார்கள் பண்ணுற வேலையினால் உடனே எங்கள் ஆம் ஆத்மியை கொண்டு போய் நானும் சேர சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் அந்த இடத்துல ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து ஜெயித்ததுக்கப்புறம் வெளிநாடுகளிலிருந்து வர பணத்தினால் இவருக்கு பணத்தின் முகம் அதிகமாக இருக்குது.
ஊழலுக்கு எதிராக சொன்னவருடைய பிம்பம் வந்து ஊழலில் திளைக்குது. அதையும் தாண்டி என்ன பண்ணுறாரு அடுத்தது இவர் லிக்கர் கேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சந்திரசேகர் ராவ் அவர் வந்து தோத்துட்டாரு இப்போ தெலுங்கானா. அந்த பிஆர்எஸ் கட்சியினுடைய பெண் அவர்களுடைய இவங்க வந்து அந்த லிக்கர் கடைகளை ஏலம் கொடுக்கறதுல இப்போ இந்த சப்போர்ட் ப்ரைஸில் இவ்வளவு கூட்டி வச்சு டெண்டர் விட்ட ஊழலில் முதல்ல கைது செய்யப்படுகிறார் ஆம் ஆத்மியின் கட்சி ஜெயேந்திர பால்ங்கிறவர். அதுதான் தொடக்கம் இந்த கட்சிக்கு சரிவுக்கு. அவர் முதல்ல வந்து ஒரு அமைச்சர் அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதனுடைய துணை முதலமைச்சர் Manish Sisodia money laundering case பணவர்த்தனை இதில் இடி ரைடில் மாட்டுறாரு. ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருக்கார். ரைட்டா? அவர் உடனே ரிசைன் பண்ணிட்டார் அரெஸ்ட் பண்ணோன்னே. சத்யேந்திர பாலும் அவரும் அரெஸ்ட் உள்ளே இருக்கார். அடுத்தது யார்? அதனுடைய விளவரிக்கும் போது kejriwal அவர்களை சமன் கொடுத்து அமலாக்கத்துறை கூப்பிட்ட போது என்ன சொல்கிறாரு? இல்லை, நான் மத்திய பிரதேச பிரச்சாரத்தில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன் அப்படிலாம் சொல்லி எல்லா சமனையும் வந்து நிராகரிக்கிறாரு. லாஸ்ட் சமனுக்கு கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டு நீங்கள் அப்பியர் தான் ஆகணுங்கிறச்ச அவருடைய திட்டங்கள் அத்தனையும் எக்ஸ்போஸ் பண்ணி அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு அங்கே ஆம் ஆத்மி கீழே இறங்கிது. அதாவது தொடப்பம் உடஞ்சி காற்றுல பறந்து போச்சு. தொடப்பங்கிற சிம்பிள் உடஞ்சி காற்றுல பறந்து போச்சு. அதான் நடந்தது. இப்போ அடுத்தது பாஜக எப்படி அதை வின் அது இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்ததை நம்ம பார்க்கணும். அதாவது திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஜென்மத்துக்கும் டெல்லியில் நுழைய முடியாது என்று பேசிய கேசரிவாலை திரு நரேந்திர மோடி அவர்கள் கேசரி வால் கேசரிங்கிற சுவரை உடைச்சார். அதே மாதிரி திமுகவும் அடி கொடுப்பாருங்கிறது சந்தேகம் இல்லை. எப்படி சொல்கிறோம் பாருங்க, அவங்க எடுத்த கை முறையை பாருங்க. மத்திய அரசினுடைய நலத்திட்டத்தை ஊழல் செய்து ஏமாற்றியதை கொண்டு போய் வெளியில சே மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்பொழுது வீடு கட்டுற திட்டம், அங்கே இருக்கிற ஜோப்டி பஸ்டிம்பாங்க, அது என்ன சொல்கிறது, சின்ன குடிசை பகுதியில் இருக்கிற மக்களுடைய வீடுகளெல்லாம் உங்கள் வீடுகளெல்லாம் ஏமாற்றி பணம் கொடுக்க மத்திய அரசு சொல்லி பொய் பிரச்சாரம் சிக்கல் செய்தது ஆம் ஆத்மி. ஆனால் இன்று பேசும்போது தன்னுடைய பிரச்சாரத்தில் ஒவ்வொரு குடிசை வீடுகளும் கல்வீடுகளாக மாற்றப்படும் என்று உறுதியளித்தது. எப்படின்னாக்க பாஜக சொன்னதை செய்யும், ஆம் ஆத்மி வெறும் பேப்பரில் எழுதும், செய்து காட்டாது. இப்போ நீட்டு ரத்து முதல் கையெழுத்து காற்றுல பறந்து போச்சு. அதே மாதிரி எப்பொழுது kejriwal மோடி அவர்களை தாக்கிட்டு இருந்தார், அடி வாங்கியிருக்காரு. இங்கே மோடியை தாக்குவது பொய் சொல்லி நாற்பது சீட்டு. இப்போ சொன்னதை செய்யாத திமுக, சொன்னதை செய்யாத ஆம் ஆத்மி அடி வாங்கியது. ரைட்டா? இப்போ பாருங்க, வீடுகள் கற்றுக் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆயுஷ்மான் பாரத், மக்களுக்கான மருத்துவ காப்பீடு மத்திய அரசு, அந்த திட்டத்தை செயலாக்க மறுத்தது ஆம் ஆத்மி. இது மக்கள் நலம் பேணும் கட்சியா? இது அரசா? கேட்போமா? அதனால இப்போ என்ன சொன்னாங்க அவங்க பிரச்சாரத்தில் பாஜக, அவங்க மருத்துவ ஒவ்வொரு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த மத்திய அரசினுடைய அஞ்சு லட்சம் ரூபாயும் மாநில அரசு கொடுக்க வேண்டிய மருத்துவ காப்பீடு அஞ்சு லட்சம் செய்து பத்து லட்சமாக கொடுக்கணும்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. இதுதான் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி. அதையும் நிறைவேற்ற போகிறாங்க. அதுவும் தாண்டி மக்களுக்கு சடக், அதாவது ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லை, தண்ணி இல்லை, கருப்பு தண்ணி எல்லாம் வருது, எல்லாமே மாற்றத்தை கொடுப்போம்னு சொன்னாங்க. ஏன்னா எப்போ மக்கள் நம்புகிறாங்கனாக்க சொன்னதை செய்யும் பாஜக. எப்படி நம்புகிறாங்க? ஏன்னாக்கா மற்ற மாநிலங்களில் பார்க்குறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிருக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இலவசமாக, நல்லா பாருங்கள், சும்மா கொடுக்கல, இலவசமாக சிலிண்டர் எப்பொழுது தீபாவளி போன்ற முக்கிய பண்டிகைகளுக்கு போது எக்ஸ்ட்ரா சிலிண்டர் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ சிலிண்டருக்கு நூறுரூவா குறைப்பேன்னு சொன்னாங்களா? யார் சொன்னது? திமுக. செஞ்சதா? வாய்ப்பந்தல். இந்த வாய்ப்பந்தல் தான் அங்கே போட்டாங்க. இப்போ தெரியுதா? இப்போ வந்து கொடுத்த சமட்டி அடி இன்னும் குறுகிய காலத்தில் திமுக சமட்டி அடி காத்திருக்கு. இதை வந்து தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழக பாஜக இருக்குது. தமிழகர் வாழும் பகுதியிலெல்லாம் தமிழகத்திலேருந்து ஒரு ஐம்பது பேர் போயிருக்காங்க. அதுவும் தாண்டி தமிழக பாஜக மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் கரெக்டாக அஞ்சாந்தேதி எலெக்ஷன் ரெண்டு மூணு அன்னைக்கு சூறாவளி பிரச்சாரம் பண்ணுறாரு. அவர் பிரச்சாரம் செய்த அத்தனை தொகுதிகளும் இன்னைக்கு BJP வென்றிருக்கு. மறுக்க முடியுமா? அவர் கூட்ட சாய்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறனை மக்கள்கிட்ட ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ BJP யில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி BJP எந்தெந்த இடத்துல ஜெயிச்சிருக்கோம்னா மத்திய வெஸ்ட் டெல்லி. அதுக்கு ரெண்டு காரணம் எப்படின்னாக்க, ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஒன்றாந்தேதி. அந்த பட்ஜெட் வந்துக்க அங்கே இருக்கிற இந்த நடுத்தர மக்களும், அதாவது சிறுபான்மையினர், அதுக்கப்புறம் பட்டியலின மக்கள், இவங்கெல்லாம் வந்து ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் இப்போ பட்டியலின மக்களுக்கான திட்டங்கள் எதுவுமே போய் சேரல. அதில் ஊழல், அதே ஊழல் தான் இங்கே ஆதி திராவிட இதில் கொண்டு போய் மாற்றி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னு திமுக மேலே இப்போ புகார் அந்த ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ரைட்டா? ரெண்டும் ஒரே மாதிரி. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இதை பார்த்ததுக்கப்புறம் இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தணும்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்வச் பாரத்துக்கான பணத்தை காணும். மதவாத அரசியல் செய்வது பாஜக இல்லை, வளர்ச்சி அரசியல் செய்வது என்பதை நிரூபிக்கிறாங்க. அது ரைட்டா? இன்னொன்று, நீங்கள் எந்தெந்த தொகுதியில் பாஜக முன்னணி போச்சுங்கிறத பா கேட்டீங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே ஆரம்பிக்குது டெல்லி, நியூ டெல்லி, அது பக்கத்தில் துவாரகா, அது சதன் டெல்லி, துவாரகா, கிரேட்டர் கைலாஷ், அதெல்லாம் சதன் டெல்லி. அங்கே எல்லா இடத்துலையும் பரவலாக வந்திருக்காங்க, ஒரு பக்கமாக இல்லாமல் அந்த பக்கம். அப்புறம் முக்கியமாக பாருங்கள் வெஸ்ட் டெல்லி. வெஸ்ட் டெல்லியை கம்ப்ளீட்டாக ஸ்வீப் வாஷ் அவுட். யார்? ஆம் ஆத்மி. எப்படி பாருங்கள், வசீப்பூர், ராஜேந்திர ரஜோரி கார்டன், அதுக்கப்புறம் வந்து ரோகிணி, விகாஸ்புரி, கரோல் கரோல் பாக்கில் அவங்க வந்திருக்காங்க. இது திலக் நகரம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மங்களோபுரி, மங்களோபுரி சக்கூர் பஸ்தியெல்லாம் வந்து பட்டியலினத்து மக்களும் நலிந்த மக்களும் வாழ்கிற பகுதி. நல்லா நோட் பண்ணணும். நலி பணக்காரர்களுக்கான கட்சி பாஜகங்கிறாங்க. மலிவானவர்கள் வாழற பகுதிகள் இதெல்லாம். மங்களூர்புரி, வசீப்பூர், வசீப்பூரில் இசல்மான்கள் ஜாஸ்தி அங்கே முசல்மான்கள். அங்கே BJP நீங்கள் வந்திருக்கு. நான் டெல்லியில் இருக்க வாழ்ந்தவ தான், அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே டெல்லியில் வந்திருக்கு. மாடல் டவுன் அங்கே பார்த்தீங்கன்னாக்க அங்கே மைக்ரன்ட்ஸ் ஜாஸ்தி. எங்கே பஞ்சாபில் பிந்தர்வாலையில் அடிப்பட்ட பஞ்சாபிகள் போது இங்கே வந்து செட்டில் ஆனவங்க தான் இவங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஓட் பேட்டர்ன் திலக் நகரில் பஞ்சாபி ஜாஸ்தி, அங்கே ஆம் ஆத்மி வருது. இந்த மாதிரியாக எங்கெங்கே பிரிவிவாதம் செய்கிற பாக்கெட்டில் மட்டும்தான் ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டு தேர்த்திருக்கு. மற்ற இடத்துல எல்லாமே நேஷ்னலிசம், தேசியம் அங்கே வெற்றி பெற்றது. அதுதான் உண்மையான வார்த்தை. இனிமேல் அர்பன் நக்சல், ஏன்னாக்கா kejriwal தான் டீப் ஸ்டேட்டுங்கிறாங்களே, அதனுடைய தலைவரே அவர் தான் இந்தியாவில். எல்லா விதமான ஒரு இதை ஆன்லைன் இந்த இதில் ஆன்லைனில் பண்ணுறது, ட்விட்டரில் போடுறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இன்றைக்கி ஒரு புல்லுருவியை பாஜக வருங்கால மோதின்னு தன்னை சொன்னவரை மோதியோட இதுக்கு வாய் சொல்கிறதுக்கே வாய் இல்லை அவருக்கு. ஊழலின் பிம்பம் இவங்க, ஊழலின் தோழர்கள் இவங்க, எல்லாரையும் அகற்றக்கூடிய காலம் கூடியவர்கள் இருக்குது. அதுதான் காட்டுது இன்றைக்கி பாஜக பாஜகவுடைய வெற்றி. நாற்பத்தி ஏழு இப்போ நிலவரம். போன தடவை வந்தபோது அவங்க நாற்பத்தி ஆறோ என்னமோ தான் வந்தாங்க. இப்போ நம்பர் கூடுது. இவங்க சொல்லுவாங்க இன்னொன்று, இப்போ திமுக ஏங்க பாஜக நாற்பத்தி ஏழு தாங்க பர்சன்டேஜ் ஓட்டு, ஆம் ஆத்மி நாற்பத்தி நாலு. அவங்க ஓட்டை கையில் விடலை, கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஓட் ஷேர் பண்ண ஓட் ஷேரை போகலைன்னு சொல்கிறீங்களே தவிர மக்களுடைய கோபங்களை காட்டிருக்காங்களா இல்லையா? ரைட்டா? நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்களும் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டில் தானே வந்திருக்கீங்க. அப்போ ஃபுல் ஆதரவில் வந்திருக்கீங்களா? இல்லை இல்லை. ஆ அப்போ அதே தானே பொருந்தும். அதனால் இன்னைக்கு தலைநகரில் நடக்கிற சட்டமன்ற தேர்தலுங்கிறது இந்தியாவிலேயே ஒரு முக்கியமான தேர்தல். திருப்பியும் ஊழலற்ற நல்லாட்சி கொடுக்கும், வளர்ச்சி ஆட்சியை கொடுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்த இன்னொரு பாராட்டு விழா. அதுதான் இருபத்தேழு வருஷம் கழிச்சு, நல்லா கவனிக்கணும், இருபத்தேழு கழிச்சு ஹேட்ரிக் நடக்குது. ஹரியானா, க மகாராஷ்டிரா, டெல்லி, அடுத்த ஹேட்ரிக் பீகார், அப்புறம் தமிழ்நாடு. ஸோ தமிழகத்தில் காலை வைக்கும் பாஜக அதுக்கான இதெல்லாம் ரூட்லாம் போட்டாங்க. இப்பயே இதை பற்றி இன்றைக்கி ஸ்டாலின் உங்களுக்கு கருத்து தெரிவித்தாரா? சொல்லுங்கள். நான் கவனிக்கலை, நீங்கள் கவனிச்சிங்களா?
இல்ல. இல்ல, இல்ல.
இல்லை. ஏன் நான் இப்போ சொல்லல, கம்பேர் பண்ணி அதுதான். அதனால் ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்கிறாரு பாஜக மாநில தலைவர் இங்கே இருக்கிற திரு Annamalai அவர்கள். இதை மக்கள் ஏற்றுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு முன்னோடியாக டெல்லி மக்கள் காட்டியிருக்காங்கிறது என்னுடைய கருத்து.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.